ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது ஆஷாட நவராத்திரியினுடைய சிறப்பு பதிவாக வாராகி அன்னையை சொல்லி வழிபாடு செய்ய வேண்டிய மிக முக்கியமான பன்னிரெண்டு நாமங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம் இந்த பதிவில். அந்த நாமங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த நாமங்கள் எப்படி வந்தது, எங்கேருந்து வந்ததுங்கிற வரலாறு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? பிரம்மாண்ட புராணத்திலே வராகி தேவியினுடைய மகிமைகள் அப்படிங்கிறது நிறைய சொல்லப்பட்டிருக்கின்றது. பண்டாசுரவதத்திற்கு லலிதா மகா திரிபுர சுந்தரி புறப்படும் பொழுது வாராகி தேவியும் தன்னுடைய கிரிச்சக்கர தேரிலே புறப்படுகின்றார். லலிதா மகா திரிபுர சுந்தரியோட புறப்படுகின்றார். அப்படி புறப்படும் பொழுது சுற்றியிருந்த தேவதைகள் எல்லாமே வாராகி தேவியை துவாதச நாமங்களை சொல்லி வழிபாடு பண்றாங்க. துவாதசம் அப்படின்னா பன்னிரெண்டு. அந்த பன்னிரெண்டு நாமங்களை சொல்லி அன்னையை வழிபாடு செஞ்சா சகல காரியங்களும் சித்தியாகும் அப்படின்னு அந்த பிரம்மாண்ட புராணத்திலேயே சொல்லப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, அஷ்டமாத்ருகா தேவதைகளில் ஒருவராகவும் சப்த கன்னியர்களிலே ஒருவராகவும் விளங்கக்கூடியவள் வாராகி தேவி. முக்கியமா லலிதா மகா திரிபுர சுந்தரியினுடைய படைத்தலைவியாக விளங்குபவள் வாராகி தேவி. ஏன்னா வாராகி தேவியினுடைய ஆற்றல் அளப்பரியது, அவ்வளவு சக்தி வாய்ந்தவள், மகத்துவம் வாய்ந்தவள் வாராகி தேவி. அதனால தான் லலிதா மகா திரிபுர சுந்தரி வாராகி தேவியை படைத்தலைவியாக வைத்திருக்கின்றாள். சென்ற இடமெல்லாம் வெற்றி தான் வாராகி தேவி. அதனால தான் வெற்றியை அருளக்கூடியவள் வாராகி அன்னை, வெற்றியை மட்டுமே பரிசாக தரக்கூடியவள் வாராகி அன்னை அப்படின்னு நம்ம ப நம்முடைய பதிவுகளில் சொல்லியிருக்கோம். லலிதா சகஸ்ர நாமத்துல கூட விஷுக்ர பிராணஹரணா வாராகி வீரியநந்திதா கிரிச்சக்கர ரதாரூட தண்டநாத புரஸ்கிருதாங்கிற அந்த நாமங்கள் வாராகி தேவியை குறிக்கிறா போல அந்த நாமங்கள் இருக்கும் லலிதா சகஸ்ர நாமத்திலே. லலிதாயினுடைய சேனைகள் அனைத்திற்குமே தலைவிதான் இந்த தண்டநாதா என்று வணங்கக்கூடிய வாராகி தேவி. சரி, அந்த என்ன அந்த பன்னிரெண்டு நாமங்கள் அப்படின்னா, ஓம் பஞ்சம்யை நமக, ஓம் தண்டநாதாயை நமக, ஓம் சங்கேதாயை நமக, ஓம் சமயேஸ்வரியை நமக, ஓம் சமய சங்கேதாயை நமக, ஓம் வாராகியை நமக, ஓம் போத்ரின்யை நமக, ஓம் சிவாயை நமக, ஓம் வார்தால்யை நமக, ஓம் மகாசேனாயை நமக, ஓம் ஆக்ஞா சக்கரேஸ்வரியை நமக, ஓம் அரிக்ஞை நமகங்கிறது தான் அந்த பன்னிரெண்டு நாமங்கள். இந்த பன்னிரெண்டு திருநாமங்களையும் ஆறா ஆஷாட நவராத்திரியில மட்டும் இல்லை, ஒவ்வொரு பஞ்சமி திதியிலையும், அது தேய்பிறை பஞ்சமியாக இருந்தாலும் சரி, வளர்பிறை பஞ்சமியாக இருந்தாலும் சரி, பஞ்சமி திதியில அந்த பஞ்சமி தேவியான வாராகி தேவியை இந்த பன்னிரெண்டு திருநாமங்களையும் சொல்லி நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய சகல காரியங்களும் வெற்றியிலே போய் முடியும். வெற்றியை மட்டுமே பரிசாக தரக்கூடிய அந்த வாராகி அன்னை நம்முடைய வாழ்வையும் வளமாக்குவாள். முதல் திருநாமமே ஓம் பஞ்சமியை நமகன்னு ஆரம்பிக்குது. பஞ்சத்தை போக்குபவள் அந்த வாராகி. விவசாயத்தை செழிக்க வைத்து நம்முடைய பஞ்சங்களை எல்லாம் நீக்கிறதுனால தான் முதல் திருநாமமே ஓம் பஞ்சமியை நமக அப்படின்னு வந்திருக்கு. அதனால அந்த வாராகி தேவியை பஞ்சமி திதியில வழிபாடு பண்ணினோம் அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு.
பஞ்சத்தை போக்குபவள் அப்படிங்கிறதுனால தான் பஞ்சமி திதியும் வாராகி தேவிக்கு உரிய திதியாக மாறியது. அதனால் பஞ்சமி திதியில் நம்முடைய பஞ்சத்தை போக்குகின்ற, நமக்கு வெற்றியை பரிசாக தரக்கூடிய, நம்முடைய எதிரிகளை நமக்கு காட்டி கொடுத்து நம்மை எச்சரிக்கை செய்கின்ற, நமக்கு நல்வழியை காட்டுகின்ற அந்த வாராகி தேவியை ஒவ்வொரு பஞ்சமி திதியிலையும் இந்த பன்னிரெண்டு திருநாமங்களை சொல்லி நம்ம வழிபாடு பண்ணினா நம்முடைய வாழ்க்கை வளமாகவும் நலமாகவும் இருக்குங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.